பறக்குது.
திருப்பத்தூர் ஏழை வீட்டு மகன் லெப்ட் 9 45 பாயிண்ட்.
வாலிப ராஜா 1 63.
ஆஹா, ரைட் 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 சைடு பச்சு ரெண்டு லெஃப்ட் சைடு சைடு போற பச்சு ரெண்டு left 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 11 side. Rocket Rani, rocket Rani, Hosur Hosur காலை ராக்கெட் ராணி. ரைட் சைடு வீசி, ரைட் சைடு மந்தை அழகாக அற்புதமாக சென்று ஒரு நேரம்.
இழுத்துடுறா, ஏப்பா, இழுத்துடு, ஓட்டுடுப்பா. தம்பி, டைம் ஆச்சு, விடு.
Left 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 ஆசப்பாரி தலை குருச்சு பாக்குற லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். சீனா பப்பர் வருவது போட்டு சீனா பப்பர் சிறப்போடு லெஃப்ட் லெஃப்ட். சென்ற நேரம் 9 செகண்ட் 40. கட்டாயம் ஆள் அடிக்குமா? உஷாரா நில்லு. 166 வேலை ஜெட்டு காலை, ஜெட்டு காலை. சின்னமுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அருகத்தி ஜெட்டு 94 அத்தனை செய்து கூட. Left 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 left.
பறக்குது.
ஊராட்சி மன்ற தலைவர் லெஃப்ட் போறாரு. சின்னமுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். 8 செகண்ட் 77 பாயிண்ட், 8 செகண்ட் 77 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். ரைட் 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 முட்டி பத்திரம், ரைட் முட்டி பத்திரம், ரைட் சைடு, ரைட் சைடு அடுத்து பண்றோம். அழகா போறையா. ஒரு நேரம் 8 செகண்ட் 94 பாயிண்ட், 8 செகண்ட். வீரமலை காலை ரைட்ல போறோம், ரைட்ல போறோம். வீரமலை காலை ரைட். அடுத்து ரெடி பண்ணி, அடுத்து இருங்க ரெடி பண்ணி செய்யறோம். அடுத்து ரெடி பண்ணி. சென்ற நேரம் 12 செகண்ட். ரைட் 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 ரைட்ல போறோம். ஆந்திரா நாகராஜ் ஐயர் அவர்கள் சென்ற சென்ற அரசமாக ரெடி பண்ணி சூத்திரமன சின்ன கண்ணு 1 செகண்ட் 22 பாயிண்ட். சென்ற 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 right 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 சென்ற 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 பாம்பு சென்ற போறோம். சென்ற மகாராணி 1 செகண்ட் 67 பாயிண்ட். ரைட் ரைட் ரெட்டியப்பட்டி சார பாம்பு அழகாக அற்புதமா ரைட் அபாரம் போறையா. சென்ற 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 அட்டகாசம் போறையா. சென்ற 1. Left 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 சென்ற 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 ரைட் ரைட் Centre, centre, left, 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 centre, centre, கெட்டுமட்டி கொட்டி வீரா. 1 second 89. Left, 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 அடுத்த கொண்டு வா, அடுத்த கொண்டு வா, அடுத்த கொண்டு வா. 234. லெஃப்ட், லெஃப்ட், சென்ற நேரம் சரியாக 10 செகண்ட். சென்டர், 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 அந்த மாதிரி right, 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 centre, centre, குண்டி மாரியம்மா, குண்டி மாரியம்மா, சென்டர் போற, சூப்பரா போற, சின்ன கண்ணு. சென்ற நேரம் 10 second.
உள்ள சரவண பார்க்கலாம்.
Left, left, right, right, centre, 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 left, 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 centre, right, right, மாறி மாறி போறியா, மாறி மாறி, மறுபடியும் ரைட், மறுபடியும் சென்டர், மறுபடியும் லெஃப்ட், லெஃப்ட், மாறி மாறி போறியா. 10 செகண்ட் 17 பாயிண்ட். கொட்டாவூர் நயன்தாரா, நயன்தாரா, 234.
நயன்தாரா.
கொட்டாவூர் நயன்தாரா, திருவண்ணாமலை மாவட்டம் கொட்டாவூர் நயன்தாரா, நயன்தாரா, நயன்தாரா. ஆஹா, left, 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 centre. அடுத்து ரெடி பண்ணி, அடுத்து ஏழு ரெடி பண்ணி, அடுத்து ஏழு ரெடி பண்ணி. கொட்டாவூர் நயன்தாரா, லெஃப்ட், லெஃப்ட், லெஃப்ட். நேரம் சரியா 11. ஆஹா, right side, centre, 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 left, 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 அடுத்தது, அடுத்தது, அழகா போறியா, பட்டியல் காலை 1 செகண்ட் 61 பாயிண்ட்.
96.
Left, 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 left போறான். Left, left, left. அண்ணா, அந்த நடுவில் ஸ்கூல் பஸ் நின்று ஏன் பேசி வெளியே போயிடுறா. லெஃப்ட், சென்ற நேரம் 1 செகண்ட் 44 பாயிண்ட் 9. ஆஹா, right side, right side,
right. அனேரி காலை மீண்டும் மீண்டும் பேபி, ரவுடி பேபி, அனேரி காலை உள்ள ரைட்ல போறா. ரைட் அனேரி right right right. Tirupattur சாமி, கருப்பு சாமி உள்ள ரைட்ல போறாரு. ரைட் திருப்பத்தூர் கருப்பு சாமி.
Right.
Right centre, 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 left, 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 centre. Ettampatti காலை Pulsar Raja, left centre, left centre, Ettampatti காலை மீண்டும் பல்சர் ராஜா 12 செகண்ட். ரைட் காவாப்பட்டி காலை ரைட்ல போறா. ரைட் காவாப்பட்டி காலை சின்ன கண்ணு எல்லா ரைட்ல போறா. மெல்லமா மிதமா 10 செகண்ட். ரைட் ரைட் ரைட். வார வாரம் வலது பக்கம் ஃபுல்லா ரைட்ல போறான். ரைட் வார வாரம் ஃபுல்லா ரைட் வலது பக்கம் உடம்பு உஷார் தலைவா. ஒவ்வொருத்தரும் ஒரு மணி நேரம் முடிச்சுக்கிறீங்க. Left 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 left. Tirupattur காலை ஃபுல்லா லெஃப்ட் போறா. அகோர வீரபத்ரா 9 செகண்ட் 46 பாயிண்ட்.
ரைட்.
Right, right, left, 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 side, side, right. ஆறாவது போன தலைவா, ரைட் லெஃப்ட் சென்டர், ஆறாவது போன தலைவா, 9 செகண்ட் 70.
லேடி சூப்பர் ஸ்டார் அமரலும் பறக்கும்.
டோக்கன் நம்பர் 182 நம்பர் 6, ஜோலார்பேட்டை நகர செயலாளர், lady, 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 lady super star. அன்பண்ணா வீட்டு தங்கமலை, அன்பண்ணா வீட்டின் செல்லமலை, ஜோலார்பேட்டை, lady, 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 lady super star. சென்றவெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவர், பல பெருமைக்கு சொந்தக்காரர், ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பண்ணா வீட்டு தங்கமலை, ரைட்டு, தட்டி விடு.
ஆஹா, number 187, Jolarpettai, lady, lady super star, super star, உள்ள ரைட் வருகிறதா? ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பு அண்ணனுடைய காளை ஃபுல்லா ரைட் தெரியுமா? பல பெருமைக்கு பல சொந்தக்காரர் ஃபுல்லா ரைட் வருகிறோம். பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மந்தைகளில், பல பல பரிசுகளில் முதல் பரிசு தருகிற காளை. ஆஹா, ரைட், ரைட்.
பறக்கு.
லேடி சூப்பர் ஸ்டார், அழகா, அற்புதமா, 8 செகண்ட் 56 பாயிண்ட், 8 செகண்ட் 56 பாயிண்ட்.
எல்லாரும் ஏறி சக்தி எக்ஸ்பிரஸ். 9 செகண்ட் 36 பாயிண்ட்.